அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம எஸ்எர்னல் குர்ஆன் பேஜ் நம்பர் ஃபிஃப்டி சிக்ஸில் lesson number thirty seven start ஆகுது. அந்த தேர்ட்டி செவனில் எது சம்பந்தமாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, குர்ஆனில் வரக்கூடிய நிறுத்தல் குறியீடு சட்டங்கள். ஓகே, பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வகஃப். ஓகேவா? அப்போ நம்ம எந்த அடையாளங்கள்லாம் வந்துச்சுன்னா எந்தெந்த முறையில் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக நிறுத்தணும், எந்த இடங்கள்ல நிறுத்தக்கூடாது, எந்த இடத்துல நிறுத்துறது கடமை, எந்த இடத்துல நிறுத்துறது சாய்ஸ் அப்படிங்கிறதெல்லாமே நம்ம என்ன செய்கிறோம். இப்போ இந்த நான்கு அடையாளங்களை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இது ஐம்பத்தி ஆறில் லாஸ்ட்டு உங்களுக்கு நான்கு வரிகளில் பயிற்சி படமாக கொடுத்துருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொரு அடையாளமும் போட்டு பக்கத்தில் ஹிங்ஸ் எடுங்க, அப்பதான் நல்லா புரியும். இப்போ பாருங்களேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நல்லா கவனிச்சிங்கன்னா அழகா புரியும். இப்போ பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஆயத். ஓகே, இங்க பாருங்க, பிளைனா கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுக்கு அரபிக்ல ஆயத்துன்னு சொல்லலாம், வகஃப். ஓகேவா? ரவுண்டா வட்ட வடிவமா வந்திருக்கக்கூடியதுக்கு வகஃப்னு சொல்லப்படுது. ஓகே, இப்போ நம்ம நான்கு வகைகள் பார்க்க போறோம் நிறுத்தல் குறியீடுல. ஆயத், மீம். இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கம்பல்சரி ஸ்டாப் பண்ணி தான் ஓதணுங்கிறத உங்களுக்கு இங்க எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி ஸ்டாப். ஓகேவா? கம்பல்சரியா நம்ம என்ன செஞ்சணும், இந்த இடத்துல நிறுத்தி தான் ஓதணுங்கிறதுக்கு உண்டான ஒரு மீம் அடையாளம். மூன்றாவது பாருங்க, ஜீம் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷனல் ஸ்டாப். இங்க நீங்க வந்து நிறுத்தினாலும் நிறுத்திக்கலாம், இல்லைனாலும் நம்மளுடைய விருப்பம் தான். நம்மளோட ஆப்ஷனலாக கொடுத்துட்டாங்க, ரெண்டு ஆப்ஷனல், நிறுத்திக்கோங்க, நிறுத்தாமலும் போய்க்கோங்க, இது தவறு கிடையாது அப்படிங்கிறது இங்க வெளிப்படுத்துறாங்க. அடுத்து ஜென்ரல் ஸ்டாப். ஓகேங்களா? அதாவது ஜென்ரலா எப்படி சொல்றாங்க, நம்ம இஷ்டம் தான் இதுவுமே. இங்க பொத்தம் பொதுவாகவே நிறுத்தியே ஓதிக்கலாம், சரிங்களா? குறிப்பிட்டு நமக்கு எந்த ஒரு கட்டாயமும் இங்க கொடுக்கல. இதோடைய முழு பெயர் வந்து பாருங்களேன், தாவிற்கு முழு வடிவம் வகஃப் முத்துலக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஜீம்க்கு நோட் பண்ணிக்கோங்க.
வகஃப் ஜாயிஸ், அதாவது இப்போ நம்ம இங்கிலீஷில் பார்த்தோம் இல்லையா, தமிழ்லையும் பார்த்துக்கிட்டோம் இல்லையா, அரபிக்கில் சொல்லும் பொழுது இங்கே பாருங்க வகஃப் ஜாயிஸ், சாய்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, your choice அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே தான் இங்கே அரபிக்கில் வந்து ஜாயிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. மீம்க்கு பாருங்க வகஃப் லாசிமின். என்னது வகஃப் லாசிமின்? இங்கே கம்பல்சரி நம்ம என்ன செஞ்சணும், நிறுத்தி தான் ஓதணும். குர்ஆன் வசனங்கள்ல பார்த்துட்டே வரும்பொழுது இந்த ஆயத்து இல்லாம அந்த இடத்துல குட்டியா மீம் கொடுத்துருப்பாங்க. இந்த மீமுடைய ஃபுல் ஃபார்ம் என்னது? வகஃபு லாசிம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஆயத் என்னது? இங்க கண்டிப்பா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நிறுத்தி ஓதிக்க வேண்டியதுதான். இப்போ இந்த நாலிற்கும் விளக்கம் பார்த்துருக்கோம். ஓகேவா? இப்போ இது நமக்கு சென்டென்ஸ்ல வரும் பொழுது எப்படி நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான உதாரணங்கள்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொன்றா கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம நான்கும் பார்த்தோம் இல்லையா, அது தவிர்த்து வக்கஃப் கிட்ட தோ ஜபர் வந்தா எப்படி படிக்கணும், சுக்குன் பெற்ற வாவ் வந்தா எப்படி படிக்கணும், அலிஃப் பெற்று வந்தா எப்படி படிக்கணுங்கிறது ஃபுல்லாக ஒரு எயிட் பாயிண்ட்ஸாக உங்களுக்கு கொடுத்துட்டாங்க எக்ஸ்பிளைனோட. ஓகேவா? பட் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒன்லி ஃபோர் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் பார்க்குறோம். அதுக்குண்டான பயிற்சி தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ பாருங்க, ஸ்க்ரீனில் பாருங்க, தெரியுதா? ஓகே, முடிஞ்ச அளவுக்கு வகஃப் உடைய பாடங்களை ஸ்க்ரீனில் தெரிகிறத நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி இந்த அடையாளங்களை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு எப்போ பா எப்போ நம்ம பார்க்குறோமோ அப்போ நல்லா தெளிவாக மனப்பாடமாக இருக்கும். சரியா? ஏன்னா மற்ற கித்தாப் பாடங்கள் படித்தது போல் இந்த வகஃபுடைய பாடங்கள் கிடையாது. ஏன்னா சில இடங்கள்ல தான் வரும். சரிங்களா? அதனால் இதை நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீனில் தரக்கூடிய உதாரணத்தையும் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டிக்கணும். ஓகேவா? பாருங்க, இப்போ இங்கே பாருங்க, நான் வந்துட்டு சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆயத்துக்கு பார்க்குறோம், வகஃப்க்கு எக்ஸ்பிளைன் பாருங்களேன். ருசுலி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வகஃபுடைய சட்டம் நம்ம என்ன செய்கிறோம், லாமிற்கு சுக்குன் வைத்து நிறுத்துறோம். அப்போ கீழே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, ருசுல். ஓகேவா? அடுத்து வாலிததிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குர்ஆன்ல வருது வல்லதீன வாலிததிக அப்படின்னு வருது. அப்போ இந்த குட்டி மீம் உங்களுக்கு வரும். இது என்னது? குட்டி மீம்க்கு என்ன ஃபுல் ஃபார்ம் சொல்லியிருந்தேன்? வகஃபு லாசிம். கம்பல்சரி நம்ம என்ன செய்யணும், இங்க நிறுத்தி தான் ஆக வேண்டும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? காஃப்க்கு சுக்குன் வச்சு நிறுத்தணும். வாலிததிக். ஓகே, அடுத்து பாருங்க, கைரிஹி, ஹாவுக்கு சுக்குன் வைத்து நிறுத்தணும். கைரி. ஓகே, அடுத்து லஹபின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வக்கஃப் வந்ததால பாவுக்கு சுக்குன் வச்சுட்டு அசைத்து நிறுத்துறோம். சரியா? லஹப் அப்படின்னு சொல்லாம லஹப். எப்படி சொல்றோம்? லஹப். அதாவது ஏன் நம்ம இங்க இப்படி சொல்றோம்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், கல்கலாவுடைய சட்டம்ல பார்த்துருக்கோம்.